பாஞ்சாலி ஆனவள் திரௌபதி மேலே ஏறி வந்து, அண்ணா கவலைப்படாதீர்கள் அண்ணா, நான் எனது பட்டாடியை கிழித்து கொடுக்கிறேன் என்று அந்த பட்டாடியை கிழித்து கொடுக்க ஆரம்பிக்கிறாள். அப்பொழுது கண்ணன் சொல்லுகின்றாள், அம்மா தங்காய், நீ கவலைப்படாதே, நான் மேலே ஏறி வந்து உனக்கு நிறைய புடவைகளை வாங்கி தருகிறேன். அப்பொழுது பாஞ்சாலி சொல்லுகின்றாள், அண்ணா எனக்கு எதற்கண்ணா இந்த நாட்டினுடைய ராணியாக இருக்கின்றேன், போதுமான பொருள்கள் எல்லாம் எனக்கு பயங்கரமாக இருக்கிறது, எனக்கு இல்லாத ஆடையா, நவமணிகள் வைத்து தைத்த புடவைகள் எல்லாம் இருக்கிறது, எனக்கு வேண்டாம், நீங்கள் நலமாக ஏறி வாருங்கள் சொல்லும் பொழுது அப்பொழுது அந்த ஆடையை கட்டிக்கொண்டு மேலே ஏறி பகவான் சொல்லுகின்றாராம், அம்மா பாஞ்சாலி வேண்டான்னு சொல்லாதம்மா, உனக்கு எதிர்காலத்திலே உனக்கு இந்த புடவை தேவைப்படும் அம்மா, அப்பொழுது நான் கோடான கோடி புடவைகளை கொடுத்து உனக்கு ஆதரவு தருவேன் அம்மான் என்ற வாக்குறுதியை அங்கே கொடுத்தார். இப்படி கொடுத்து முடித்து இருக்கின்ற நேரத்திலே ஒரு நாள் எல்லோரும் சந்தோஷமாக இந்திரபிரஸ்தத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.